ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் கவனச்சிதறல்களால் குணப்படுத்த முடியாது என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நாம் அனைவரும் ஏமாற்றங்கள், நோய்கள், உறவு பிரச்சினைகள், தோல்விகள், அச்சங்கள், மன அழுத்தம் அல்லது துக்கம் போன்ற உடல் அல்லது உணர்வு வலியின் தருணங்களை கடந்து வந்திருக்கிறோம். வலியின் முதல் தடத்திலேயே குணப்படுத்தும் செயல்முறையை நாம் தொடங்க வேண்டும். ஆனால் குணப்படுத்துவதற்கு பதிலாக டிவி, ஷாப்பிங் செல்வது, அரட்டை அடிப்பது, விளையாட்டுகள், புகைப்பிடித்தல் அல்லது வேறு ஏதாவது கவனச்சிதறல்கள் மூலம் நம் மனதை திசை திருப்புவதனால் நாம் அடிக்கடி பிரச்சனைகளையும் திசை திருப்புகிறோம். நமது வலிக்கு சிகிச்சை தேவை, திசை திருப்பல் அல்ல. கவனச்சிதறல்களால் காயங்கள் குறைவதில்லை. கவனிக்கப்படாமல் விடும்போது அவை இன்னும் ஆழமாகுகின்றன. மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது மன அழுத்தத்தை குறைக்கும் என்கிற பெயரில் வேறு எதிலாவது திசை திருப்புகிறீர்களா? அல்லது உங்களை தொந்தரவு செய்கிறது என்று கண்டறிந்து மனதிற்கு ஆறுதல் அளித்து வலியை குணப்படுத்துவதில் நீங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்களா? சில நேரங்களில் உணர்வு காயங்களை குணப்படுத்துவதற்கு நீங்கள் பிறரை நம்புகிறீர்களா? அல்லது காலம் குணப்படுத்தும் என்று இருக்கிறீர்களா? தாழ்வாக உணரும் போது மனதை ஷாப்பிங் செல்வது, தொலைக்காட்சி பார்ப்பது, விடுமுறையை ஆனந்தமாக செலவு செய்வது அல்லது போதை பழக்கங்களில் திசை திருப்புவது போன்றவற்றின் மூலம் உணர்வு காயங்களிலிருந்து தப்பிக்க நாம் அடிக்கடி முயற்சி செய்கின்றோம். இப்படி செய்வதால் மனம் வலியை உணராமல் இருக்கலாம். ஆனால் வலி இன்னும் இருக்கிறது. காலப்போக்கில் அது இன்னும் ஆழமாகிவிடும். ஏனென்றால் அதை குணப்படுத்துவதற்கு பதிலாக தற்காலிகமாக அதிலிருந்து தப்பித்து கொள்வதை தேர்ந்தெடுக்கின்றோம். மன அழுத்தம், கோபம் அல்லது வலிகள் போன்ற நமது காயங்கள் நமது தவறான எண்ணங்களின் விளைவாகும். தன்னுடன் சேர்த்து நேரத்தை செலவழித்து சரியான எண்ணங்களை இப்போது உருவாக்கினால் காயங்களை ஆற்றலாம். கவனச்சிதறல்களை பயன்படுத்த வேண்டாம் அல்லது மற்றவர்களை சார்ந்திருக்கவும் வேண்டாம் அல்லது காலத்தின் கைகளிலும் விட வேண்டாம். வேறு யாரும் நம்மை காயப்படுத்தவோ அல்லது குணப்படுத்தவோ முடியாது. உங்கள் உணர்வுகளை நீங்களே எதிர்கொள்ளுங்கள். ஞானத்தில் ஒரு கருவியை கண்டுபிடித்து அதை குணப்படுத்துங்கள்.
தனக்குத்தானே, நான் ஒரு குணப்படுத்துபவர். எந்த கவனச்சிதறலும் என் காயத்தை ஆற்ற முடியாது. நான் அன்புடனும் அக்கறையுடனும் என்னை குணப்படுத்துகிறேன். நான் என் உணர்வுகளை எதிர்கொள்கிறேன். என் மனதை திசை திருப்ப நான் அதிலிருந்து தப்பிப்பதற்கு முயற்சி செய்யவில்லை என்று நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.